Praise the Lord. Today's verse is gonna be James one seventeen. Every good gift and every perfect gift is from above and comes down from the Father of lights, with whom there is no variation or shadow of turning. So இந்த வேர்ஸில் காட் நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னா, காட் கிட்டது தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குதுன்றதை வந்து இந்த வேர்ஸில் காட் நம்மளுக்கு சொல்கிறார். ஸோ காட் கிட்டேருந்து நமக்கு என்னென்னலாம் கிடைக்குது? ஒரு விஸ்டம், சால்வேஷன், பீஸ்ஃபுல்னஸ், பிலீஃப், ஒரு ஸ்ட்ரென்த், எல்லாம் இது எல்லாமே தான் நான் காட் கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ காட் வந்து சில டைம்ஸ் வந்து ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது மனுஷங்க மூலயமா வந்து நம்மளுக்கு நிறைய நன்மைகளை செய்யலாம். இந்த மாதிரி எப்படி வந்து ஒரு டாக்டரை யூஸ் பண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளை ஹீல் பண்ணுறாரு. அந்த வந்து யாரும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மூலயமா வந்து நம்மளுக்கு ஒரு வேலையை கூட கொடுக்கலாம். அண்ட் then வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலயமா நம்மளால் நம்மளால் வந்து அவங்கள அவங்க மூலயமா வந்து நம்ம ஏதாச்சும் வந்து புதுசாக நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மனுஷங்க மூலயமா வந்து காட் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் செய்வார். ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எக்ஸாம்க்கு முன்னாடி நம்ம எல்லாருமே நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ அந்த படிக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஒரு ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை கூட காட் நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஸோ அவ்வளோ பெரிய காட் நம்ம கூட இருக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ நம்ம எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும், காட் கிட்டேருந்து தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது. We get everything from the Father of heaven. So எல்லாமே வந்து நம்ம காட் கிட்டேருந்து தான் கிடைக்குது. ஸோ நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க இந்த மாதிரி, லைக் அவங்க வந்து என்னென்னா வந்து அவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்க அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, இங்கே பார்த்தியா நான் தானே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், பட் ஆனால் வந்து அவங்க காடை வந்து அவங்க thank பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லுவாங்க. So it's not like that. So God மூலயமா தான் வந்து நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ காட் நம்ம எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும், காட் காடோட வில் இல்லாமல் வந்து எதுவுமே வந்து அசையாது, ஒரு லீஃப் கூட அசையாது. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா உங்கள் கிட்டேருந்து தான் ஏசப்பா எங்களுக்கு எல்லாமே கிடைக்குது ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் உங்களோட வில் இல்லாமல் உங்களோட சித்தம் இல்லாமல் எதுவுமே வந்து நடக்காது ஏசப்பா. அதை நான் எங் அதை வந்து நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. ஏசப்பா, அங்கே எப்படி வந்து ஒரு எக்ஸ் எப்படி வந்து நீங்கள் ஒரு மனுஷங்களை யூஸ் பண்ணி வந்து எங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறீங்களோ அதுக்காக நன்றி ஏசப்பா. நான் நீங்களும் எங்களை யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு எங்களை உதவி செய்கிறதுக்கு எங்களை யூஸ் பண்ணுங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.